சிவகங்கை மாவட்டம் தஞ்சாவூர் எம் கே முத்துசாமி ராஜநடிகரின் நடிகரின் மகனாகிய சமயக்கெருப்பு ஆகிய நான் மாமன்னர் அரிச்சந்திரன் பாத்திரம் வாங்கினேன் உங்கள் அன்பையும் ஆசியும் பெற உங்கள் முன்னால் வருகிறேன் நன்றி வணக்கம்

காத்தையகமெல்லாம் காத்த முன் மயானத்தை காக்க போறே மையம் காத்த காசி மயானம் காக்க புறப்பட்டே ひばめひばめひばめ。 கிடைத்து இந்த இருக்க வேண்டும் என்றதற்காக அல்லும் பகலும் அணை தினமும் திருமணியை பணிந்திருந்தேனே இறைவா நான் என்ன குற்றம் செய்வேன் இல்லை என்று வந்தவர்களுக்கு அள்ளி கொடுத்தது குற்றம் நீதி தவறாது ஐம்பத்தி நெறிமுறையோட ஆட்சி புரிந்தேன் ஆண்டவா அதுதான் நான் செய்த குற்றமா இறைவான் நாடு நகரங்களை பெண் பெண்குலத்தின் திருமலக்காம் பத்தினியை பிரிந்தே வாசத்தால் இன்றெடுத்த மகனை விட்டு நத்திக்கையை வைத்திருந்த நண்பனை பிரிந்து நீ விதமராத செங்கோலை இறந்து இளை தருமாறி நிற்கும் ஏன் இறமை கந்து உனது மனம் இறங்கவில்லை இறைவா கல்லாகி விட்டாயா உன் மனம்தான் கல்லாகி விட்டதாம் கடைக்கென்றிருந்து இந்த ஏழையின் திருமுகத்தை ஒரே ஒரு முறை பார்க்கமட்டாய இறைவா பகவானே

தலத்தில் சேர்ந்த விசாரணை முத்திர முடிவர் என் பொதுமண்டபத்திற்கு உடனே அண்ணவரை எதிர்கொண்டு அழைத்து வந்து அவசரத்தில் அமர்த்தினேன் தாங்கள் என்னை நாடி வந்த காரணம் யாது சுவாமி என்று அரிச்சந்திரா உனக்காகவும் உன் நாட்டின் நலனுக்காகவும் யாதம் செய்ய போகிறேன் கொஞ்சம் திரும்பிய வேண்டும் அதை உன்னிடத்தில் பெற்றுப் போக வந்தேன் அறிவித்தார் தருகிறேன் சுவாமி எவ்வளவு வேண்டும் என்று மற்ற பாடகின் மதகரிய நிகழ்ச்சி அதன் மீது ஆங்கார புலன் செய்து அவன் கையிலே வெள்ளி கவன் கொடுத்து அதில் மாணிக்க கல் வைத்து சுழற்றி எறிந்தான் மாணிக்க கல்லானது மேலே சென்று கீழே வந்து விழுந்து எழும் தூரம் திரவியம் தர என்று தெரிவித்தார் அவர் கேட்டபடி நான் திரவியத்தை கொடுத்து ஹரிச்சந்திரா நான் வசிப்பது ஆரணியம் திரவியத்தை அங்கு நான் வைத்துக் கொள்ள முடியாது யாகத்திற்கு முகூர்த்த நான் முடிவு செய்த பிறகு வந்து எடுத்துச் செல்கிறேன் அதுவரையில் முன்னெடுத்து இருக்கட்டும் என்றார் தங்களை போன்ற மகான்களுக்கு கொடுத்த பொருளை மீண்டும் நான் வைத்துக் கொண்டார் நன்றினை வாயில் நகரற்று போகிறார் சூரியன் கூறியபடியால் இப்பொருளை நான் வைத்துக் கொள்ள அருகதையில்லை பயவு செய்து எடுத்துச் செல்லுங்கள் என்று கவலை வேண்டாம் உன்னுடைய கனையாடி மோதலத்தில் என்னுடைய மாலையை அடையாளமாக வைத்தால் அதன்படி செய்யலாம் என்று செய்துவிட்டு சென்று பார்த்தேன் குடிசனங்களை உங்களுக்கு எல்லாம் என்ன நேர்ந்தது நான் என்ன குறை வைத்திருக்கிறேன் எதற்காக அல்லது புலம்புகிறீர்கள் என்று மன்னா நாகரித்த பெயர்களை எல்லாம் கொடிய மிருகங்கள் வந்து அழித்து விட்டது மன்னாரம் எனது மனம் வேதனை அடைந்தது குடிமக்களுக்கு ஆறுதல் அளித்தேன் வேட்டைக்கு புறப்பட்டேன் கொடிய விலங்கினங்களை கொண்டு வேட்டி அடி கணக்கத்தால் திருக்குற கரையோரம் ஆலமரத்தின் அடியில் எனது பத்தினி சந்திரமதியின் மடியில் இருந்து நிறுத்திருந்தேன் அங்கே அடாத கனவு ஒன்று கண்டு திருக்கிட்டு இழந்து இரண்டு நாள் மாதர்கள் என்ன வந்து நின்றார்கள் மாதர்கள் நீங்கள் யார் உங்கள் ஊர் பேர் என்ன என்னை நாடி வந்த காரணம் என்ன என்று கேட்டு அண்ணா நாங்கள் வசிப்பது இமயகிரி சாரல் என் பெயர் சரசவல்லி இவள் பெயர் காமவல்லி எங்களுக்கு பரதமும் சங்கீதமும் தெரியும் அதை தங்க சமூகத்தில் நடித்தும் படித்தும் காட்டி தக்க சன்மானம் பெற்று போக வந்தோம் என்று தெரிவித்தார்கள் எங்க நடியுங்கள் படியுங்கள் என்றேன் நடித்தார்கள் படித்தார்கள் கண்ணுட்டே சந்தோஷம் வேண்டிய சன்மானத்தை கொடுத்து பெற்றுக் கொள்ள மறுத்து என் திருமணிக்கு எழுதக்கூடிய குடி எனது வெற்றி மாலையையும் பரிசாக கேட்டார்கள் கொடுக்கக்கூடிய பொருளாக இருந்தால் தயங்காமல் கொடுத்து விடுவேன் இதை விடுத்து பொன் எவ்வளவு வேண்டுமோ கேளுங்கள் தருகிறேன் என்று அப்படி என்றால் எங்கள் இருவரையும் நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் நான் தந்தாரம் என்று பிரதான அமைச்சி கதவன் தயவு செய்து இந்த இடத்தை விட்டு போய்விடுங்கள் என்று எவ்வளவோ அறிவுரைகளை எடுத்து கூறினேன் கேட்கவில்லை காவலர்களை அழைத்தே மாதவன் சென்ற சிறிது நேரத்தில் விஸ்வாமித்தர் கடும் கோபத்தோடு வந்தார் என் திருமொழியை மணிமொழி மண்ணிலே சாய்ந்து விட்டது என்று கூட நான் கவலைப்படவில்லை அதற்கு மாறாக எனது நெஞ்சம் இந்த திருமொழிகளை பதித்திருக்கின்ற நவரத்திர கற்கள் முனிபனின் பாதத்தை புண்படுத்தியதோ என்று தொட்டே நான் அனுப்பிய மாதர்களை ஏன் அடித்து புரத்தினாய் என் கோபம் தீர வேண்டும் என்றால் அந்த மாதர்கள் இருவரையும் நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றார் சுவாமி அனைத்தும் அந்த தாங்களாய் கூறுவது நான் திருமணம் அடித்தவன் எனக்கு ஒரு மகன் இருக்கிறான் சுவாமி எல்லாவற்றையும் அறிந்த தாங்கள்

அன்னை கேட்டாலும் தருவேன் ஒரு பொழுதும் அந்த மாதர்களை அடைய மாட்டேன் என்று ஹரிச்சந்திரா உன் கண்கள் அழைக்கிறதற்காக நீ கூறியபடி இப்பொழுது ஐம்பத்தி ஆறு வருஷத்தை எனக்கு தாழை வார்த்து கொடு என்றார் ஒரு வார்த்தை ஓமானத்திற்காக சொன்னேன் இல்லை என்று சொன்னால் சொல் தவறியதாக போய்விடுமோ என்று கருதி நான் அன்பு மனைவி தாராவதியை ஜலம் கொண்டு வர செய்தே மனிதரை கவயமாக சற்று நேரம் கழித்திற்கு கொடுத்தாயல்ல அதை இப்பொழுது கொடு என்ற அந்த திரமியத்தை அரண்மனையிலே களஞ்சியத்தில் வைத்து பூட்டியவாறு எடுத்துக் கொள்ளுங்கள் என்று நீ நாடு நகரங்களை தாரை பொருள் நீங்களாக தாரி பார்க்கவில்லையே இல்லை என்று சொல்லிவிட்டு போய்விடுகிறேன் என்றார் இல்லை என்று சொல்ல மாட்டான் இந்த அரிச்சந்திரன் எனக்கு ஏதாவது ஒரு தவணை கொடுங்கள் தவணைக்குள் தங்களுக்கு சேர வேண்டிய தெரிவித்து நான் கொடுத்து விடுகிறேன் என்று ராஜகிரு நாற்பத்தி நாட்கள் தவணை வருகிறேன் யாகத்திற்கு சேர வேண்டிய தெரிவித்தை நட்சத்திரங்களை உடனடி வைக்கிறேன் அவரிடத்தில் கொடுத்து விடுகிறார் நான் சம்மதித்து இந்த நாட்டை விட்டு போவதற்காக ஒரு அடி எடுத்து வைத்தேன் அடித்து நாடு நகரங்களை கொடுத்து விட்டேன் பொன்பொருள் தருவதாக தங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறேன் சம்மதிக்க மாட்டேன் நான் கொடுக்கும் காய வஸ்திரத்தை அணிந்துதான் நீ செல்ல வேண்டும் என்றார் நாடு நகரம் எனது உயிரும் மேலான குடிமக்களை எல்லாம் நான் பிரிந்து செல்லப் போகிறேன்

ஒரு கிரத்தில் பிடித்தேன் உயிரோடு உயிராய் உணவாளி ஒட்டி வாழ்ந்த மனைவியை மற்றொரு கிரத்திலே பிடித்தேன் நாடு எல்லாம் விட்டு காசிமா நகரத்தை நோக்கி நடந்து சென்றேன் எப்படி சென்றேன் நடந்து வா மயில் நடந்து வா سلمى ماليك هكايه